ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு USA, UK, MTurk account வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு போயிட்டு நீங்கள் தனியாக சேட் பண்ணும்போது அக்கௌண்ட்டுடைய ரேட் எவ்வளோ, அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணுங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். RDP proxy எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அதை பற்றி ரேட்டும் வந்து உங்களுக்கு சேட் பண்ணும்போதே சொல்லிடுவேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து எம்டார்க் பற்றி பார்க்க போகிறது கிடையாது. இது வந்து தனியான ஒரு வெப்சைட்டு. இந்த வெப்சைட் பேர் வந்து sigma.ai. So அந்த ஏஐ சம்மந்தமாக ஒரு வெப்சைட்டை வந்து நான் சர்ச் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த கம்பெனி வந்து கண்ணில் தென்பட்டுச்சு. ஸோ அதனால் இதை பற்றி சொல்லலாம் தான் இந்த வீடியோ. நான் ஆல்ரெடி இதில் அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணி நான் டெஸ்ட்டும் எடுத்துக்கிறேன். எடுத்து முடிச்சுட்டு தான் நான் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃபுல்லாக என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்த sigma.ai வந்து டேட்டா அனோட்டேஷனுக்காகவே ஸ்பெசிஃபிக்காக வந்து கம்பெனி ரன் பண்ணிகிட்ருக்கிறாங்க. We are hiring, go see our job openings அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ இதை கிளிக் பண்ணாலே நிறையா ஜாப்ஸ் வந்து இருக்குது. நமக்கு வந்து தமிழ், இங்கிலீஷ் தவிர மற்ற லாங்குவேஜ் தெரிஞ்சிருந்துச்சுன்னா அடிஷ்னல் பெனிஃபிட்டாக வந்து எடுத்துக்க முடியும். கண்டிப்பாக வந்து நல்லா ஏர்னிங்ஸ் பண்ண முடியும். ஸோ இது குக்கீஸ் கேட்குது. குக்கீஸ் வந்து அக்செப்ட் ஆல் கொடுத்துடலாம். ஸோ இங்கே வந்து ரெண்டு பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ரெண்டாவது பட்டன் ஜாப் ஓப்பனிங்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா. ஸோ இந்த ஜாப் ஓப்பனிங்ஸ் கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பொசிஷன் வந்து என்னென்ன ஜாப்ஸ் எல்லாம் வந்து இப்போ அவைலபிள் இருக்கோ அது எல்லாத்தையும் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ரிமோட் பொசிஷனும் இருக்கும், டைரெக்டாக வந்து போய் செய்கிற ஒர்க்கும் இருக்கும். நமக்கு வந்து ரிமோட் பொசிஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நான் வந்து ரிமோட் ஒர்க்கு தான் வந்து சூஸ் பண்ணி டெஸ்ட் எடுத்தேன். அதை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த Korean speakers, Telugu speakers, Urdu speakers, so இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஸ்பீக்கர்ஸ் பேசுகிறவங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் வேலை வந்து அனோட்டேஷன் வேலை, ட்ரான்ஸ்லேஷன் வேலை, டிரான்ஸ்கிரிப்ஷன் வேலை, இந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க. அதில் வந்து நம்ம எதை சூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தமிழ் டிரான்ஸ்கிரைபர். என்னது தமிழ் டிரான்ஸ்கிரைபரா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டாம், இருக்குது. ஸோ இந்த வேலை வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம எங்களுக்கு இங்கே வந்து நமக்கு தெரியுது எத்தனை, மொத்தம் வந்து ஒரு 4-5 தான் தெரியுது. ஆனால் இதை வந்து இந்த ஆல் ஜாப்ஸ் அப்படின்னு கிளிக் பண்ணலாம். இந்த ஆல் ஜாப்ஸுங்க கிளிக் பண்ணதுக்கப்புறம் மொத்தமாக பார்த்தீங்கன்னா 539 ஜாப்ஸ் வந்து ஓப்பனிங்ஸ் இருக்குது. வேர்ல்டு ஃபுல்லாக வந்து இவங்க வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணிகிட்ருக்குறாங்க.
ஸோ இங்கே வந்து நம்ம ரிமோட் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ட்ராப் டவுன் லிஸ்ட் இருக்குது. அதில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஃபுல்லி ரிமோட் அப்படிங்கிறத சூஸ் பண்ணணும். ஸோ ஃபுல்லி ரிமோட்டுங்கிற சூஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லெஃப்ட் சைடில் 515, மொத்தம் 539 ஜாப்ஸு. அதில் வந்து 515 ஜாப்ஸ் வந்து மேக்ஸிமம் ரிமோட்டில், அதாவது எங்கேருந்து வேணால் உலகத்தில் எந்த மூலையிலேருந்து வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து தெலுங்கு இருக்குது பாருங்கள், தெலுங்கு, கன்னடா, கொரியன் இந்த மாதிரிலாம் இருக்குது. இதில் எங்கடா தமிழ் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, பட் வந்து நம்ம சர்ச் பண்ணால் வரும். இப்போ பாருங்கள், நான் தமிழ் அப்படின்னு நான் கொடுக்குறேன். கொடுத்துட்டு இந்த இடத்துல சர்ச் பண்ணுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ் டிரான்ஸ்கிரைபர் அப்படின்னு வந்துச்சா. அதே மாதிரி Tamil speaker, Tamil transcriber, Tamil speaker, இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா தமிழ் டிரான்ஸ்கிரைபருங்கிறது வந்து ஆடியோ கொடுத்துருப்பாங்க. அந்த ஆடியோ வந்து லிசன் பண்ணி நம்ம டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து ஈஸி தான், தமிழ் நம்ம லாங்குவேஜ் தானே, அதனால் தமிழில் டைப் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலையாக தான் இருக்கும். அதில் என்னடா நீ செஞ்சுருக்க, நீ டெஸ்ட்டு முடிச்சிருக்கேன்னு சொல்கிறியே, நீ என்ன பண்ணியிருக்கேன்னு கேட்கலாம். நான் வந்து இந்த மாதிரி தான் போய் இந்த தமிழ் டிரான்ஸ்கிரைபர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி நான் அப்ளை ஃபார் this job அப்படிங்கிறது கொடுத்ததுக்கப்புறம் பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கும். ஸோ அந்த பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து உடனே மெயில் வராது, ஒரு 1 வீக் டைம் எடுத்துக்கும். 1 வீக் டைம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்களே மெயில் அனுப்புவாங்க. அந்த மெயில் அனுப்பின மெயிலில் வந்து இந்த ப்ராஜெக்டுடைய டீட்டெயில்ஸ் வந்து ஃபுல்லாகவே கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டீட்டெயில்ஸ்லாம் நம்ம படித்து பார்த்துட்டு நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு தனியாக ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கில் போயிட்டு அதில் வந்து ஆடியோ ஃபைல் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆடியோ ஃபைல் வந்து ஸ்பாட்டிஃபை அப்படிங்கிற வெப்சைட்டில் ஒரு ஆடியோ கொடுத்துருப்பாங்க. அந்த ஆடியோ வந்து நம்ம வந்து ஃபுல்லாக லிசன் பண்ணணும். மேக்ஸிமம் வந்து அதோட லென்த்து வந்து ஒரு 3 மினிட்ஸ் இருக்கும். 3 மினிட்ஸ் தான் அந்த வீடியோ, அந்த ஆடியோ கொடுத்துருப்பாங்க. அது வந்து பாட்காஸ்ட், ஒரு தமிழ் பாட்காஸ்டோடைய ஆடியோ. அதை வந்து நான் என்ன பண்ணேன், வேர்டு டாக்குமெண்ட்டில் டைப் பண்ண சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி வேர்டு டாக்குமெண்ட் ஃபைலில் டைப் பண்ணி மெயிலில் தான் வந்து சப்மிட் பண்ண சொன்னாங்க. கூடவே வந்து ஒரு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு கிராமர் டெஸ்ட்டு மாதிரி, ஒரு காம்ப்ரிஹென்ஷன் டெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு டெஸ்ட்டு லிங்க் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த டெஸ்ட்டு லிங்க்கை வந்து நான் போயிட்டு அதற்கும் வந்து நான் கம்ப்ளீட் பண்ணி முடித்து எல்லாத்தையும் சேர்த்தி நம்ம நேஷ்னாலிட்டி என்ன, நம்ம வந்து தமிழ் லாங்குவேஜ் வந்து தாய்மொழியா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் கொஸ்டின்லாம் முடிச்சுட்டு நான் வந்து மெயில் அனுப்பிட்டேன். ஸோ மெயில் அனுப்பி 10 டேஸ் ஆச்சு, வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். பட் வந்து இந்த ப்ராஜெக்ட்டுக்கு அவங்க ஓப்பனிங்ஸ் எப்போ வந்து கொடுக்குறாங்களோ அப்போ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் மெயில் வரும். அந்த மெயில் வந்ததுக்கப்புறம் உங்களுக்குன்னு தனியாக வந்து அந்த வெப்சைட்டில் டேஷ்போர்டு கொடுத்துருவாங்க. அந்த டேஷ்போர்டில் போயிட்டு பார்க்கும்போது அவைலபிள் ஜாப்ஸ் வந்து இருக்கும்.
ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜரு. ஸோ இந்த வீடியோலேயே வந்து நான் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லிட்டேன் அப்படின்னா சுவாரஸ்யம் போயிடும். ஸோ அதனால் வந்து அடுத்த பார்ட் இது வந்து பார்ட் 1ஆகவே எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்ட்டில் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத லைவாக உங்களுக்கு வந்து செஞ்சு காமிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்குவோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.